தேவனிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறதிலே பரிந்து பேசி ஜெபிக்கிற ஒரு அனுபவம். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். தேவ பிள்ளைகளுடைய அந்த வேண்டுதல் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னா, ஒவ்வொரு நாளும் அந்த வேண்டுதல் பரிந்து பேசி ஜெபிக்கிற ஒரு அனுபவங்கள். பரிந்து பேசி ஜெபிக்கிறதுலே தேவனுடைய அந்த எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா, தேவ பிள்ளைகளுடைய குணாதிசயங்கள் வெளிப்படும். ஆண்டவருடைய சமூகத்திலே மற்றவர்களுக்காக நாம் பரிந்து பேசி ஜெபிக்கிற போது நமக்கு தெரியும், யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவனுடைய வாழ்வின் காரியங்களை எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். பாருங்க, இந்த வேதம் எதிர்பார்க்கிறவைகள் எந்த சூழலிலே பரிந்து பேசி ஜெபிக்கிறதுலே யாருக்காகவோ ஜெபிக்கிறவைகள் அல்ல. இங்கே என்னோடு கூட கவனியுங்கள். ஆதியாகமத்தின் புத்தகம் இருபதாம் அதிகாரம், ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே ஆண்டவர் அபிமெலேக்கோடு கூட பேசுகிற போது சொன்னார், அந்த மனுஷனுடைய மனைவியை அனுப்பிவிடு. பாருங்க, அவர் சொல்லுகிறார், அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவன் என்ன செய்வானா, உனக்காக வேண்டுதல் செய்வான். தேவனுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா, இங்கே ஆபிரகாமை குறித்து பேசுகிற போது, அங்கே அபிமெலேக்கை குறித்து பேசுகிற போது அந்த சூழல்கள் எல்லாம் கவனிக்கணும். அபிமெலேக்கு ஆபிரகாமினுடைய மனைவியை கொண்டு போன ஒரு சூழலிலே ஆண்டவர் அவனோடு கூட இடைப்படுகிறார். ஆண்டவர் அவனோடு கூட காரியங்களை பேசுகிறார். அவனுக்கு காரியங்களை வெளிப்படுத்துகிற போது சொன்னார், அவனை அனுப்பிவிடு, அவளை அனுப்பிவிடு என்று சொன்ன ஆபிரகாம் எப்படிப்பட்டவனா? அவர் சொல்லுகிறார், ஆபிரகாம் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படிக்கு பாருங்க அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். பாருங்க, சூழல்களை ஆண்டவர் பேசும்போது சொல்லுகிறார். அந்த சூழல்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா, ஆபிரகாமினுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் அபிமெலேக்கு எழும்பினதன் நிமித்தம் தேவன் அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய கர்ப்பங்களை அடைத்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சூழல்கள் மாற வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? உனக்காக ஆபிரகாம் ஜெபித்தாக வேண்டும். நல்லா கவனிங்க, பரிந்து பேசி ஜெபிக்கிறதுல இங்க எழுதப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் தனக்கு எதிராய் செயல்பட்ட மனிதனுக்காக. இருபதாவது வசனத்துல அந்த பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் இருபது பதினெட்டு, ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான், அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரர்களையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார். பாருங்க, ஒரு அந்த பரிந்து பேசுகிற ஜெபம் எத்தனை பலமுள்ளதாக இருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். ஆபிரகாம் அன்றைக்கு ஜெபிக்காமல் இருந்திருப்பாரானால் என்ன நடந்திருக்கான்னு சொன்னா மாற்றங்கள் உண்டாயிருக்காது. அபிமெலேக்கினுடைய குடும்பம், அந்த சந்ததிகள் என்ன செய்யப்பட்டிருக்கும், ஒன்றுமில்லாமல் போயிருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல இல்ல, என் பிள்ளை உனக்காக என்ன செய்வான், ஜெபம் பண்ணுவான். நீ அவனுக்கு விரோதமாய் காரியங்களை செய்திருக்கிறாய், விரோதமாய் எழும்பினாய், ஆனாலும் என் பிள்ளை என்ன செய்வான் சொல்றார். எவ்வளோ பெரிய நம்பிக்கை, என் பிள்ளை உனக்காக என்ன செய்வான், வேண்டுதல் செய்வான் என்று சொன்னபோது ஆபிரகாம் பாருங்க, அந்த தேவனுடைய சித்தத்தை உணர்ந்தவனாய், தேவனுடைய விருப்பத்தை தனக்குள்ளாக என்ன செய்கிறதை பார்க்கிறோம், எடுத்துக்கொண்டவனாக அவனுக்காக ஜெபிக்கிறான். அந்த பரிந்து பேசின அந்த வேண்டுதல் என்ன செய்யப்பட்டதா, தேவ சமூகத்திலே கேட்கப்படுகிறது, அற்புதங்கள் நடக்கிறது.